தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மண்ணின் மைந்தன், நகைச்சுவை பெருங்கலைஞன், பல்வேறு திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பலரையும் சிரிக்க வைத்து தங்களுடைய துயரங்களை மறக்கச் செய்த ஒரு மகா நடிகன் ரோபோ சங்கர். அவன் எனது ஊரை மதுரையை சார்ந்தவன் என்கின்ற வகையில் அவரை பற்றின நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள். 1990, 91, 92 அந்த காலகட்டங்களில் தான் இந்த ஆடலும் பாடலும் என்கின்ற நிகழ்ச்சி வந்து புதிதாக அரங்கேறியது. அதற்கு முன்னால் நம்ம பார்க்கலாம், கோயில் திருவிழாக்களில், மற்ற ஊர் திருவிழா, மற்றபடியான பல நிகழ்ச்சிகளில் இரவு வந்து வள்ளி திருமண நாடகம் நடக்கும். அப்படி முதல் நாள் அது நடக்கும், இரண்டாம் நாள் பட்டிமன்றம் நடக்கும், மூன்றாவது நாள் இசை கச்சேரி நடக்கும். இதுதான் எப்பயும் ஒரு பொதுவான ஒரு நிகழ்வாக 1990க்கு முன்பதாக உள்ள காலகட்டங்கள் இதுதான். 1991ல இருந்து, அதுவும் மதுரை மண்ணில் இருந்து தான் அந்த ஆடலும் பாடலும் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்துச்சு. அது வந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இன்னிசை கச்சேரி, அதாவது ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிறோம்ல, அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அழிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுல ஆடலும் பாடலும் அப்படிங்கிறப்ப வந்து அந்த பாட்டோடு சேர்ந்து நடனமும் வர்றதுனால அந்த ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிட்டு அதுக்கு பதிலாக அந்த ஆடலும் பாடலும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து வந்துச்சு. அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 குழுவாக இருந்தது வந்து அபிநயா நடன நாட்டிய குழு அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு இது என்ன சொல்றது, பெருமை மிக்க பிரசித்தி பெற்ற தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு கூட சொல்ல வேண்டாம், வெளிநாடுகளுக்கு கூட போய் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த 1991ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியுடைய உச்சமாக இருந்தவர்கள் அபிநயா நடன நாட்டிய கலைக்குழு அப்படின்னு சொல்லி அங்கதான் முதல் முதலா வந்து ரோபோ சங்கர் தன்னுடைய கலைப்பயணத்தை ஆரம்பித்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுல என்ன சொல்லுவோம்னா, நிறைய திரைப்பட பாடல்களுக்கு வந்து ஒரு 10-15 பேர் சேர்ந்து ஆடுறது, ஒரு 6 பேர் சேர்ந்து ஆடுறது, ஆணும் பெண்ணும் சேர்ந்தே நடனம் ஆடுவது, அப்படியெல்லாம் வந்து தொகுக்கப்பட்ட நிகழ்ச்சியாக தான் அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி இருந்தது. அதுல வெரைட்டி டான்ஸ் அப்படின்வாங்க. அதுல என்ன வெரைட்டி டான்ஸ் அப்படின்னா, இந்த சினிமா சம்பந்தப்பட்ட பாடல்கள் போக கரகம், இல்லைன்னா ஒரு ஒயிலாட்டம், அதுல அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி டான்ஸ் அப்படின்னு கொடுக்க போறப்ப இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா வந்து இந்த அபூர்வ சகோதரர்களை வந்து குள்ளமா வரக்கூடிய அந்த கமலஹாசன் மாதிரி நடனம் ஆடுவது, இந்த வந்து வெரைட்டி டான்ஸ் சொல்லுவோம். அந்த மாதிரி வந்ததுல ரோபோ சங்கரனுடைய கலைப்பயணத்தினுடைய முதல் படி அப்படிங்கிறது வந்து ரோபோ போல தன்னை வந்து உருமாற்றி கொண்டு நடனம் ஆடுவார். அதுதான் அவருடைய முதல் படி இந்த கலைத்துறையில. அப்படி ஆடலும் பாடலும் இந்த நிகழ்ச்சிகள்ல தன்னை ரோபோ போல, அதாவது இந்த அலுமினிய பெயிண்ட், அதுல வந்து அலுமினியமா இருக்கலாம், இல்லைன்னா அந்த பித்தளை கலர்ல இருக்கும், அந்த மாதிரியான பெயிண்ட்டுகளை தன்னுடைய உடம்புல பூசிக்கிட்டு அந்த ரோபோட்டிக் மியூசிக் இருக்கக்கூடிய அந்த இசையினுடைய பின்னணியை போட்டு ரோபோ போலயே நடனம் ஆடுவார். அதனுடைய அந்த வெரைட்டி டான்ஸ் சொல்றதுலேயே வந்து ஒரு பகுதியா வந்து என்ன வரும்னா, அந்த ஆடலும் பாடலும்ல ஒரு பலகுரல் பேசக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும். அப்படி ரோபோ மாதிரி நடனமாட வந்த ரோபோ சங்கர், அதுல இருந்து அவருக்கு ரோபோ சங்கர்னு பேர் வந்துச்சு. ரோபோ மாதிரி டான்ஸ் ஆடுவார், அதனாலதான் ரோபோ சங்கர். அதற்கு பிறகு அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில பலகுரல் பேசக்கூடியதுல கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கலையை வளர்த்து கொண்டு பலகுரல் பேசக்கூடிய பல நடிகர்களை பற்றி, பல அரசியல் தலைவர்களை பற்றி அவர்களைப் போலவே குரல்ல பேசக்கூடிய ஒரு திறமையும் வளர்த்து கொண்டார். அதற்கு பிறகு 97 98 காலகட்டங்களில் சென்னையை நோக்கி நகர்கிறார். அதுவும் குறிப்பாக விஜய் டிவியில் இருக்கக்கூடிய கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற நிகழ்ச்சியில இவருடைய சகாக்கள்னு பார்த்தீங்கன்னா கோவை குணா, மதுரையில் இருக்கக்கூடிய அரவிந்த், இவங்கெல்லாம் வந்து டேவிட், இவங்கெல்லாம் வந்து ஒரு குழுவாக தான் அப்பெல்லாம் இருந்தாங்க. இப்பயும் அதோட அந்த நட்பு தொடருது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி அவர் சென்னைக்கு போய் தன்னைத்தானே வளர்த்து கொண்டு திரைத்துறைக்குள்ள போய் இப்படி பல ஆளுமைகளோடு அவர் வந்து சகஜமாக பழகக்கூடியவர். யாரையும் பார்த்து விட்டால் உடனடியாக பழகிவிடக்கூடிய ஒரு குணாதிசயம் பெற்றவர் அப்படிங்கிறது தான் எல்லார் தரப்புல இருந்து சொல்றது. மதுரையில அவர் குறித்து சொல்லப்படுகிற செய்தியுமே அதுதான். யார் ஒருத்தரை புதுசாக பார்த்தாலும் புதிதாக பார்த்தது போல இல்லாமல் ஏற்கனவே ஏதோ பல வருடங்களாக பார்த்து பழகியவரை போல பேசி விடுவார். ஒரு 5 நிமிடத்தில் அவரை தனக்கான ஆளாக மாற்றி விடுவார், தன் நட்பு வட்டாரத்துக்குள் கொண்டு வந்துடுவார் அப்படிங்கிறது அவரை பத்தி சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி அவருடைய குடும்பம் அப்படிங்கிறது, அவருடைய மனைவி பேர் வந்து பிரியங்கா. அவங்களும் இதே போல அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில நடனம் ஆட வந்தவங்க தான். அவங்கள தான் பிரியங்காவை தான் இவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். எப்பொழுதும் போல கலைத்துறையில அப்படி இப்படின்னு திருமணங்கள் அதுன்னு போய் கடைசியில் விவாகரத்து அப்படிலாம் போகாம ஒரு நீடித்த ஒரு ஒரு சரியான ஒரு போக்கிலே தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போனார். ஒரே ஒரு மகள் இந்திரஜா பேரு, அவங்களுக்கு தான் இப்ப சமீபத்தில் கூட திருமணம் நடைபெற்று தன்னுடைய கடமைகளை செய்து முடித்தார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனாலும் 46 வயதை நிரம்பிய ரோபோ சங்கருடைய மரணம் என்பது உண்மையாகவே அது மனம் ஏற்க முடியல. அதுவும் திடீரென ஒரு ஒரு மகா கலைஞன் மற்ற மக்களை சிரிக்க வைத்து அதை தன்னுடைய கலையாக மாற்றி செய்து கொண்டிருந்த ஒரு கலைஞன் இறந்து விட்டான் அப்படிங்கிறப்ப வந்து அது உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு துயரான சம்பவம். நீங்களே எல்லா திரைப்படங்களையும் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் பார்த்துருப்பீங்க. அவர் இருக்கிற இடமே வந்து ஒரு கலகலப்பாக இருக்கும். கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமாக அவர் வந்து தன்னுடைய பெருமையை சேர்த்து கொண்டாருங்கிறத விட அவர் இருந்த இடமுமே வந்து கலகலப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். மதுரையை கடந்து அவர் வந்து சென்னையிலேயே வாழக்கூடிய அந்த சூழலுமே வர்ற அளவுக்கு அவருடைய கலைப்பயணம் வந்து வளர்ந்துருந்துச்சு. இதற்கு இடையில ஏற்கனவே மஞ்சக்காமாலையினால் அவருடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டது. சிறப்பான சில சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கொண்டுதான் இருந்தார் என்ற போதிலும் சமீபத்தில் நேற்றைக்கு முந்தின தினம் நடந்த ஒரு படப்பிடிப்பின் போது மயங்கிய நிலையில் விழுந்த அவரை மருத்துவமனைக்கு சென்று ஒரு சாதாரண ஒரு மயக்கம் சரி செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த சமயத்தில் திடீரென இறந்து விட்டார் அப்படிங்கிற அந்த செய்தி திரையுலகில் உள்ள அனைவரையுமே ஒரு ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறது. ஐயா கமலஹாசன் அவர்கள் உட்பட பல பேர் வந்து அந்த அந்த அகவணக்கத்திலே அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது அவர் எந்த அளவிற்கு மற்றவர்களோடு பழகி இருக்கிறார் அப்படிங்கிற அதைத்தான் நமக்கு அது ரொம்ப தெளிவாக வந்து காட்டுது. பல பேர் பதிவிடுறாங்க, இனிமேல் குடிக்காதீங்க, என்னமோ இவர் குடியாலேயே இறந்து போயிட்டது மாதிரியும் அதற்கு ரோல் மாடலாக அவரை வச்சுக்கிற மாதிரிலாம் சில பதிவுகள் போடுறாங்க. அது தேவையற்ற பதிவு. அது அவரவர்களுக்கு வந்து செல்ஃப் பியூரிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, தன்னைத்தானே தூய்மை செய்ய அது தெரியும் அவங்களுக்கு. உடனே அதையெல்லாம் பதிவுகளாக சில பேர் போட்டுக்கொண்டே இருப்பது வந்து அது நிறைய செய்திகளாக பார்க்கிற மாதிரி இருக்கு. அது வந்து ஒரு கலைஞனுக்கு செய்யக்கூடிய இறுதி மரியாதை அல்ல. அது அது எல்லாருக்கும் தெரியும் தான், அது தெரியாமலாம் யாரும் கிடையாது. பொதுவாகவே வந்து இந்த கலைத்துறையில வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் குறுகிய நேரத்துல நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற அந்த தாக்கம், அந்த அழுத்தம் இங்க இருக்கும் அப்படிங்கிறதும் உண்மைதான். இருந்தாலும் தங்களைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக, மிகப்பெரிய மன அழுத்தங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக சில களியாட்டங்களிலே, சில விருந்துகளிலே அவர்கள் கலந்து கொள்வது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கிற காலகட்டத்தில் அது எல்லாரும் அறிந்ததுதான், எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அதை பதிவுகளாக பதிவிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த இடத்துல நம்மளை ரெண்டு விஷயம் வந்து நம்முடைய மனதை உலுக்குனதா நான் நினைக்கிறேன். ஒன்று, அவருடைய மகள் இந்திரஜா, அவருடைய மகன் நட்சத்திரன், அவருடைய பேர், அவர் பேரே பாருங்க, பேரனுக்கு எப்படி வச்சிருக்கிறாருன்னு, நட்சத்திரன் அப்படின்னு வச்சிருக்காரு, ஸ்டார் நட்சத்திரன். அவனுடைய காது குத்து, தன் பேரனுடைய காது குத்து 20ஆம் தேதி, அதாவது நாளை சனிக்கிழமை என்று நடப்பதாக இருந்திருந்த அதற்கு பத்திரிகைகள்லாம் கூட அடிச்சிருக்கிறார், அழைப்புதெல்லாம் கூட கொடுத்திருக்கிறார். உசிலம்பட்டி பக்கத்துல மானூத்து அப்படிங்கிற இடத்துல தான் அங்க உள்ள கோயிலை வச்சுதான் காதணி விழா மதுரையில நடக்கிறதாகவும் இருந்ததை ஒரு கடைசி நேரத்துல தன்னுடைய பேரனுடைய அந்த செவிப்பொன் சேர்ப்பை கூட, அந்த விழாவை கூட காண முடியாத ஒரு ஒரு துர்பாக்கியம் அவருக்கு ஏற்பட்டிருக்குதுங்கிறது வந்து உண்மையாகவே யாருனாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மன சங்கடத்தை கொடுக்குது. இதை தாண்டி இன்றைய இறுதி சடங்கு, அவருடைய உடல் அவருடைய வீட்டை விட்டு போகும்போது அவருடைய மனைவியும் அவருடைய மகள்களும் மற்ற நெருங்கி பழகியவர்களும் அந்த கொட்டு சட்டத்திற்கு நடனமாடி அவரை அனுப்பி வைத்தது என்பது உண்மையாகவே வந்து மனதை மிகவும் கசக்கி பிழிந்ததாக ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு திரைக்கலைஞன் நடனத்தின் மூலமாக தன்னுடைய திரைக்கலையை வந்து வளர்த்து கொண்ட கலைமாமணி விருதை பெற்ற ஒரு கலைஞனை, அவனுடைய உடலை இந்த வீட்டை விட்டு அவர்கள் வெளியே அனுப்பும்போது அந்த நடனமாடி அவரை அனுப்பி வைத்த காட்சி என்பது ஒரு ஒரு மரியாதை கலந்த ஒரு துயரத்தை அந்த இடத்திலே கண் முன்னால் நிறுத்தியது என்பதுதான் உண்மை. ரோபோ சங்கர் ஒரு மகா கலைஞன், அதுவும் மக்களை சிரிக்க வைத்து சிங்காரம் செய்த ஒரு நல்ல கலைஞன். அந்த கலைஞனுடைய இறப்பு உண்மையாகவே மதுரை மண்ணின் மைந்தன் என்கின்ற அந்த ஒரு பெருமையோடு இந்த இடத்திலே இந்த துயரிலே முத்தமிழ் முரசு பங்கெடுக்கிறது என்பதிலே நாங்கள் மிகவும் எங்களுடைய அகவணக்கத்தை செலுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.